Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, first standard English Tamil work புக்கோட ஃபஸ்ட் யூனிட்டுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் யூனிட் எப்படி கண்டுபிடிக்கலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிப்போம், கண்டுபிடிப்போம். அடுத்தது எது, இணைப்போம். இப்போது இங்கே பாருங்கள், ஒரு 3 வரிசை கொடுத்து அதில் ஒரு வரிசையில் மட்டும் அடுத்து வருவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முதல்ல நம்ம இந்த படத்தை நல்லா ஒத்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு தலையெல்லாம் பார்ப்போமா? எல்லாத்துக்கும் ரவுண்ட் மணி மாதிரி ஒரு தலை கொடுத்துட்டாங்க. அப்போ தலை மூணுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்தது உடல் பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கிய வளைவு ஒரு உடல் இருக்கா, அடுத்து மேல் நோக்கிய வளைவு, இன்னொன்று குச்சி உடல். அப்போ ஒவ்வொரு படத்துலையும் இந்த படத்துலையும் பாருங்கள், குச்சி உடல், கீழ் நோக்கிய வளைவு, மேல் நோக்கிய வளைவு இப்படி இருக்குது. ஓகேவா? அடுத்து காலை பார்த்தீங்கன்னா தலை மூணுக்குமே மணியாக தான் இருக்கும். உடம்பு மட்டும் ஒரு படத்தில் கீழ் நோக்கி இருந்ததுன்னா அடுத்த பக்கத்தில் மேல் நோக்கியும் இன்னொரு படத்தில் குச்சி மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் மூணுத்துலேயும் வரணும். இங்கேயும் பாருங்கள், குச்சி வளைவு, குச்சி உடல், கீழ் நோக்கிய வளைவு, மேல் நோக்கிய வளைவு இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த படத்தை பாருங்கள், கீழ் நோக்கிய வளைவு வந்துருச்சு, மேல் நோக்கிய வளைவு வந்துருச்சு. என்ன உடம்பு தான் நமக்கு இல்லை, குச்சி உடம்பு தான் இல்லை. அப்போ குச்சி உடம்பு இங்கே இருக்கிறது ரெண்டு இருக்குது ஆப்ஷன். அடுத்தது எதை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம்? தலையும் உடம்பும் ரெண்டுக்கும் ஒன்றா தான் இருக்குது. அடுத்து கால், இங்கே பாருங்கள், இது வந்து என்னது, வளைஞ்ச கால், அடுத்து முட்டைக்கால், குச்சிக்கால், மூணு டைப் இருக்குது. ஓகேவா? இங்கே அந்த மாதிரி தான் குச்சிக்கால், வளைஞ்சக்கால், முட்டைக்கால், அடுத்து வளைஞ்சக்கால், முட்டைக்கால், குச்சிக்கால். இன்னொன்று என்ன பார்க்கணுன்னா, அதே மாதிரி நம்பரும் பாருங்கள், எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி 2 3 4 அந்த வரிசையில் தான் இருக்குது. இப்போ இங்கே முட்டைக்கால், வளைஞ்சக்கால், குச்சிக்கால் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? வளைஞ்சக்காலும் இருக்குது, முட்டைக்காலும் இருக்குது. அப்போ நமக்கு என்ன வேணும்? குச்சிக்கால் தான். அது எத்தனை எண்ணிக்கையில் வேணும்? 2 எண்ணிக்கையில் வேணும். ஏன்னா 4 3 இருக்குது, 2 மட்டும் இருக்கிறது இங்கே. இது வளைஞ்சக்கால், நம்மள்ட்ட ஆல்ரெடி வளைஞ்சக்கால் இருக்கிறதுனால இது வராது, குச்சிக்கால் மட்டும்தான் வரணும். அதனால் இதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். மேலே உள்ள படத்தில் தலை, உடம்பு, கால் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்து சரியானதை கண்டுபிடிக்கணும். அடுத்தது பிம்பம் எது இணைப்போம். பிம்பம் நம்ம கண்ணாடியில் பார்த்தோம்னா கடைசியாக இருக்கிறது தான் நமக்கு என்ன மாதிரி இருக்கும்? முதல்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் கண்ணாடி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதில் எது வரும்? இப்போ கண்ணாடியில் எது வரும்? இதுதான் ஃபஸ்ட்டு, இப்படி தான் தெரியும். இப்போ இந்த பக்கத்தில் நடுவில் இங்கே கண்ணாடி வச்சா அடுத்தது என்ன இருக்கும்? இந்த பக்கத்தில் தான் தெரியும். ஓகேவா? அப்படி பார்த்தா இதுதான் வரும், இந்த படம் தான் வரும். அடுத்து ஒன்று போல் உள்ள படங்களுக்கு ஒரே வண்ணம் தீட்டுவேன். அதாவது இப்போ இங்கே யானை இருக்குன்னா யானை என்ன பண்ணிருக்காங்க, 2 யானை இருக்குது. அப்போ 2 யானைக்கும் ஒரே கலர் கட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம நாய் இருக்குது, நாய்க்குட்டி படம் இருக்கா, அப்போ நாய்க்குட்டிக்கு ரெண்டும் உங்களுக்கு பிடிச்ச கலர், எந்த கலர் வேணாலும் நாய்க்குட்டி ரெண்டுக்கும் ஒரே மாதிரி கலர் அடிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இங்கே திமிங்கலம் இருக்கா, அப்போ அது ரெண்டுக்கும் ஒரே கலர். அது மாதிரி ஆக்டோபஸ் இருக்கா, அது ரெண்டுக்கும் ஒரே மாதிரி கலர். அடுத்து பூனைக்குட்டிங்க ரெண்டுக்கும் ஒரே கலர். ஓகேவா? இது மாதிரி அடிச்சுக்கலாம்.
ஒளிந்துள்ள நரிகளை கண்டுபிடிப்போம், வண்ணம் தீட்டுவோம். இங்கே நிறைய நரிகள் ஒளிஞ்சிருந்தது, அதை என்ன பண்ணியிருக்கோம், நம்ம கண்டுபிடிச்சி வண்ணம் தீட்டியிருக்கோம். அடுத்து உரிய பிம்பத்தை கண்டுபிடிப்போம், டிக் குறியிடுவோம். இந்த உரிய பிம்பம் கண்டுபிடிக்கிறத நல்லா உத்து பார்க்கணும். அவங்களோட தலையில் வச்சுருக்க ரிப்பனு, பூவு, தோடு எல்லாமே இருக்கணும். ஓகேவா? இப்போ இந்த படம் ஏன் இல்லைன்னா, இந்த பாப்பா ஒரு முத்து வச்ச தோடு, ஒரே ஒரு முத்து மட்டும்தான் இருக்குது. ஆனால் இங்கே தொங்கல்லாம் இருக்குது, அதனால் இந்த படம் கிடையாது. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தோடெல்லாம் இருக்குது, கரெக்டாக மீதி எல்லாமே சரியாக இருக்குது. ஆனால் என்னென்னா இந்த பாப்பாவுக்கு முடி எப்படி இருக்குது, சுருள் சுருளாக நிறையா இருக்குது. இங்கே எப்படி இருக்குது, ஊசி மாதிரி இருக்குது. இது எப்படி இருக்குது, கற்றையாக இருக்குது. இங்கே ஊசியாக இருக்கனால இது கிடையாது. இந்த பாப்பா தான் அதே மாதிரியே சரியாக இருக்குது. இந்த பாப்பாவுக்கு தலையில் இருக்க அந்த பேண்ட் வந்து ப்ளூ கலர் போட்டிருக்கறனால இது கிடையாது. இதுதான் அதனால் சரியான ஆன்சர். கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம். அடுத்தது எது, முன்னாடி மாதிரியே தான் இதுலையும் பார்க்கணும். 3 வகையான கப்பு ஒரு வரிசைக்கு இருக்குது, சிவப்பு, நீலம், பச்சை. ஓகேவா? இங்கே நீலம், பச்சை, சிவப்பு வரிசை மாறி இருந்தாலும் ஒரு வரிசைக்கு 3 கலர் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது சிவப்பு, நீலம், பச்சை 3. அப்படி பார்த்தா இந்த கப்பில் எது மிஸ் ஆகுதுன்னா நமக்கு ஸோ பச்சையும் சிவப்பும் இருக்குது, நீலம் தான் மிஸ் ஆகுது. அப்போ நீல கப்பு 2, ஆனால் 2 கப்பு இருக்கே. அப்போ நடுவில் இருக்க பூவை பார்த்தோன்னா இப்படி இசட் மாதிரி ஒன்று இருக்குது, பூ மாதிரி ஒன்று இருக்குது, ஸ்டார் மாதிரி ஒன்று இருக்குது. ஓகேவா? எல்லாத்துலேயும் அப்படி தான் இசட்டு, ஸ்டாரு, பூ இருக்குது. இங்கே பூவும் இசட்டும் இருக்குது. அப்போ நமக்கு எது மிஸ் ஆகிருக்கு, இந்த ஸ்டார் தான் மிஸ் ஆகிருக்கு. அதனால் நீல வண்ணத்தில் ஸ்டார் இருக்கக்கூடிய கப்பு இதுதான் நமக்கு மிஸ் ஆகிருக்கு. அதனால் இதுதான் அடுத்து வரணும் அப்படின்னு டிக் போட்டுக்கலாம். அடுத்தது வடிவங்களை பொருத்துவோம். அதாவது இங்கே நல்லா பார்த்துக்கோங்க, அந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த ஒரு டப்பா மாதிரி இருக்குது. அதை வெட்டுன இந்த டப்பாக்குள்ளேருந்து வெட்டினா இந்த வடிவம் தான் வரும். ஓகேவா? இப்போ அடுத்து இந்த வெட்டுப்பட்டதுன்னா இந்த வெட்டுப்பட்டது எந்த டப்பா, இந்த மாதிரி டப்பா இருந்தால் அந்த உள்ளே இருக்க வடிவம் இது மாதிரி வரும். இந்த மாதிரி வெட்டின உருவம் மட்டும் இருந்தால் அந்த வெட்டின டப்பா மாதிரி இருக்கிறது கூட கரெக்டாக இணைக்கிற மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே அந்த வடிவம் வரும். சரியா? இப்போ இங்கே பாருங்கள், டப்பா மாதிரி இருக்கா. இப்போ இந்த உள்ளுக்குள்ளே இது இந்த வடிவத்தை வெட்டினதுனால இது இங்கே வருது. இப்போ இந்த ஸ்டார் மாதிரி இருக்கிறது வெட்டினது, அது எங்கே இந்த டப்பாக்குள்ளே ஸ்டார் இருக்குது, இங்கே இருக்கா. அப்போ இது கூட இணைச்சிக்கணும். இதே மாதிரி தான் ஒன்று ஒன்றையும் இணைச்சிக்கிட்டே வரணும். இப்போ அரைவட்ட வடிவம் மட்டும் இருக்கா, அந்த அரைவட்ட வடிவம் எந்த டப்பாக்குள்ளே இருக்குது, இதுலேருந்து வெட்டியிருக்காங்க. அப்போ அதனால் இதை இணைச்சிக்கிறோம். இதே மாதிரி ஒன்று ஒன்றையும் இணைச்சிக்கிட்டே வரணும். அடுத்தது பிம்பம் எது குறியிடுவோம். முன்னாடியே நம்ம சொன்னோம். இப்போ இந்த இடத்துல கண்ணாடி வச்சா என்ன பண்ணும், முதல்ல இருக்கிறது தான் கடைசியாக தெரியும், கடைசியிலேருந்து இருக்கிறது தான் முன்னாடி தெரியும். ஓகேவா? இப்போ இல்லை இங்கே கண்ணாடி வைக்கிறோன்னா என்ன வரும், ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த பிம்பம் தான் வரும். அப்போ அப்படி பார்த்தோன்னா இதுதான் சரியான வரிசையில் இருக்குது. அதாவது சிகப்பு இந்த வரிசையில் இப்படி வரும், சிகப்பு, மஞ்சள், அடுத்து பச்சை பூவு, ப்ளூ. இது மீதி எல்லாமே ஆர்டர் மாற்றி மாற்றி வருது. அதனால் இதுக்கு ரெண்டு கிடையாது, இதுதான் சரியான பிம்பம். அடுத்தது பொருந்தாததை வட்டமிடுவோம்.
இப்போ நடுவில் ஒரு படம் கொடுத்துருக்காங்களா, அதை தனித்தனியாக வெட்டி வெட்டி ஒன்று ஒரு படமாக கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் இந்த கோழி குஞ்சு ஈசல் இருக்க மாதிரி இருக்கா, அது இருக்குது. அடுத்தது வாய் மட்டும் பொளந்துட்டு இருக்கிறது இங்கே இருக்குது. அடுத்தது இப்படி நிற்கிறது இங்கே இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது இதோ இருக்குது. ஒரே ஒரு முட்டை மட்டும் இருக்கிறது கூட இருக்குது. அடுத்தது இந்த பூவு இங்கே இருக்குது. இந்த இதுவும் இருக்குது, இதில் இங்கே இருக்குது. ஆனால் இந்த மஞ்சள் கலர் இங்கே என்ன இருக்குது, தாமரை எல்லாமே பிங்க் கலரில் இருக்குது. இங்கே இது மட்டும் மஞ்சள் கலரில் அந்த மாதிரி ஒரு பூவு இங்கே இல்லை. அதனால் இது வந்து பொருந்தாது. சரிங்களா? Thank you.